Hello friends, Sundari's Kitchen Thalikkum Vaasamல இன்றைக்கி கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி டேஸ்டியாக செய்யலாம் வாங்க. கோதுமை ரவை ரெண்டு டம்ளர் அளவுக்கு. இது உப்புமா ரவைன்னு சொல்லி சன்னமாக உடச்ச மாதிரியே ரெடிமேடாக கிடைக்கும். ஒரு கேரட், ஒரு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி எல்லாம் நறுக்கி வச்சுடுங்க. பச்சை மிளகாய் கீறி வச்சாக்கா போதும். இப்போ வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், இது எல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு பருப்பெல்லாம் கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க கேரட், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கலாம். தேங்காய் எண்ணெய் எங்களோட விருப்பமாக நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கோதுமை ரவையை கொட்டி அதையும் நல்லா வதக்கலாம். அந்த எண்ணெய் காய்கறி கலவையிலேயே சேர்த்து நல்ல வாசனை வர அளவுக்கு நம்ம வதக்கலாம். இப்போ இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கிறேன். கோதுமை ரவை உப்புமாவுக்கு ஒன் is to two அப்படிங்கிற அளவில் தண்ணி, ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி பக்கத்தில் ஒரு சின்ன அடுக்கில் கொதிக்க வச்சிட்ருக்கேன். இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுறேன். இப்போது தண்ணி கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஓரத்துலேருந்து சேர்த்து கிளற போகிறேன். நல்ல ஓரளவு வறுப்பட்ட ரவையில் நம்ம கொதிக்கிற தண்ணியை சேர்க்கும்போது உடனடியாக வேகிறது இல்லாமல் நல்ல பொல பொலன்னு உதிரி உதிரியாக கிடைக்கும். பிசுக்குன்னு உங்களுக்கு ஒட்டுற மாதிரி உப்புமா இருக்காது, களி மாதிரி ஆகாது. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கொதிக்கிற தண்ணி சேர்த்து உப்பு எல்லா பக்கமும் சேர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதும். கேரட் கூட பீன்ஸு, பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்து கூட செய்கிறதும் வழக்கம்தான். எல்லா காய்கறிகளும் போட்டு செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக பெரியவங்க, sugar பேஷண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்கன்னாக்கா காலை இரவு உணவுக்கு இது ரொம்ப ஏற்ற உணவு. இது பாருங்கள், உப்புமா எந்த அளவுக்கு உதிரியாக நல்லா பொல பொலன்னு வந்திருக்குங்கிறது. தஞ்சை, கோவை பகுதிகளில் கல்யாண வீடுகள்லேயுமே கட்டாயமாக ஒரு வேளை இந்த கோதுமை ரவை உப்புமா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.